Malar போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் அரசு பள்ளிகளில் தற்போது பணிபுரியக்கூடிய அரசு பள்ளி அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக சிறப்பு TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த சிறப்பு TET தேர்வு நடத்துவதற்கு படிப்படியாக பணிகள் நடைபெற்று வருகிறது. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு இயக்குனர் கண்ணப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். சிறப்பு ஆசிரியர் 5 ஆண்டுகளுக்கு அதிகமாக பணி செய்யும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு. ஸோ இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கு கண்ணப்பன் கடிதம். ஸோ ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தற்போது அரசு ஆசிரியர் அரசு உதவி பெறும் ஆசிரியர் இருப்பவர்கள் கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் பணியில் தொடர முடியும், அவங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக இதை அமல்படுத்த தொடர்பாக கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1.78 லட்சம் பேர் தகுதி தேர்வு எழுத வேண்டியிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை அமல்படுத்தும் விதமாக ஒவ்வொரு பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. STET கட்டாயமாக்கப்படுகிறது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்கள்லையுமே செய்திக்குறிப்பு வெளியாகி கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் இந்த ஒரு அறிவிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசு பள்ளி ஆசிரியர்கள் யார் யார் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, பணியில் உள்ள இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு STET வந்து கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதில் இவங்க மெயினாக சொல்கிறது, தகுதி தேர்வு நடத்தி தேர்ச்சி பெற்ற பிறகே பதவி உயர்வு வழங்க முடியும், ப்ரொமோஷனுக்கு கண்டிப்பாக STET வந்து பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அப்போ கண்டிப்பாக சிறப்பு TET தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. சிலபஸ் என்ன, கொஸ்டின் பேட்டர்ன் எவ்வளோ எடுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஆலோசனை நடந்துகிட்ருக்கு. ஆலோசனை வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.